வணக்கம் நண்பர்களே. ஷேர் பாண்ட், ஷேர் அப்படிங்கிறது பங்கு, பாண்ட் அப்படிங்கிறது பத்திரம். இந்த ரெண்டுக்கான டிஃப்ரென்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் பாண்ட், ஷேர்ஸ் இதெல்லாம் நீங்கள் நியூஸ் பேப்பரில் படிச்சிருப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு உங்களுக்கு இந்த டவுட் இருக்கும், ஷேருக்கும் பாண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது. இது கிளாரிஃபை பண்ண தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் டெக்னிக்கலாக ரொம்ப இன்டெப்த்தாக போகல, சிம்பிளாக ப்ரீஃபாக பாண்டுக்கும் ஷேருக்கும், அதாவது பத்திரத்துக்கும் பங்குக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் சொல்கிறேன். முதல்ல ஷேர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். ஷேர் மார்க்கெட் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் நியூஸில் கேட்டிருப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டை ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னும் சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். சரி, ஷேர் அப்படின்னா என்னன்றதை பார்ப்போம். ஷேர் அப்படிங்கிறது பங்கு. ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்படுது, ஒரு கம்பெனி ஆரம்பிக்கப்படுது அப்படின்னா அந்த கம்பெனிக்கு நிதி தேவை. ஒட்டுமொத்த நிதியும் அவங்கக்கிட்ட இருக்காது. அப்போது மேற்கொண்டு கூடுதலாக நிதியை யார்கிட்ட வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களிடமிருந்தே வாங்குவாங்க. இந்த மக்களிடமிருந்து வாங்கும் பொழுது அவங்க எப்படி வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்துக்கு ஈக்குவலான அந்த வேல்யூக்கு அந்த மக்களையே அந்த கம்பெனியோட ஓனர்ஸாக சேர்த்துப்பாங்க. இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன் கேளுங்க. இப்போ ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் அதனுடைய வேல்யூ ஒரு கோடி ரூபா அப்படின்னு வைங்க. இந்த ஒரு கோடி ரூபாயில் எண்பது லட்ச ரூபா தான் அந்த நிறுவனத்தினுடைய முதலீடாக இருக்கும். இருபது லட்ச ரூபாவை எப்படி வாங்கியிருப்பாங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து வாங்கியிருப்பாங்க. அப்போ அந்த இருபது லட்ச ரூபாவை யார் தந்தால்? மக்கள் தான் கொடுத்தாங்க. அப்போ அந்த இருபது லட்ச ரூபாக்கான ஓனர்ஷிப் யார்கிட்ட இருக்கும்னா மக்கள்கிட்ட இருக்கும். அந்த இருபது லட்ச ரூபாவை யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருமே அந்த கம்பெனியோடைய ஓனர்ஸ் தான். அப்போ ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓனர்ஸ் ஆஃப் the company. நீங்கள் வந்து அந்த கம்பெனியில் ஒரு நூறு ரூபாய்க்கு நீங்கள் ஷேர் வாங்கியிருந்தாலும் அந்த கம்பெனியோட டோட்டல் வேல்யூவில் நூறுரூவாய்க்கு நீங்கள் ஒரு ஓனர். இதுதான் ஷேர் ஹோல்டர்ஸ். அப்போ ஒரு ஒரு ஷேர் ஷேர் ஹோல்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் ஒரு பங்கு இருக்கும். முதல்ல ஒரு கம்பெனி அந்த ஷேர்ஸை இஷ்யூ பண்ணும்போது என்ன பண்ணுன்னா அந்த ஓனர்ஷிப்பை ஷேராக டிவைட் பண்ணி இஷ்யூ பண்ணிடும். அதுதான் முதல்ல ஐபிஓன்னு சொல்லுவாங்க, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். அந்த இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் மூலமாக தான் அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த க அந்த கம்பெனிக்கு நிதியை கொடுத்துட்டு அவங்க எல்லாரும் அந்த கம்பெனிக்கு ஒரு ஒரு ஷேர் ஹோல்டராக அவங்க சேருவாங்க. ஷேர்ஸை ஒன்ஸ் நம்ம வாங்கினதுக்கப்புறம் நமக்கு எப்படி லாபம் வரும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம பணத்தை செலுத்திட்டு அந்த கம்பெனியினுடைய ஒரு ஓனராக மாறுறோம், ஒரு ஷேர் ஹோல்டராக மாறுறோம். அந்த ஷேர்னுடைய மதிப்பு, அந்த பங்குனுடைய அந்த இனிஷியல் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பார் வேல்யூ அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இந்த பங்கு நாளை பின்ன வந்து ஏறும் இறங்கும். அந்த கம்பெனியுடைய பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அது லாபம் ஈட்டுதோ இல்லை நஷ்டத்துக்கு வருதோ அதுக்கேற்றது போல் அந்த ஒரு ஒரு ஷேரினுடைய அந்த வேல்யூவும் அதிகமாகவும் இறங்கும்.
ஷேர் ஹோல்டர் அந்த கம்பெனியுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னா அவர் அந்த கம்பெனியில் ஹோல்டு பண்ணிருக்கக்கூடிய அந்த ஷேருக்கான ஓனர்ஷிப்னுடைய வேல்யூவும் அதிகமாகும். ஒருவேளை அந்த கம்பெனியுடைய பெர்ஃபார்மன்ஸ் கம்மி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேல்யூவும் இறங்கும். ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, மக்கள் ஷேரை முதல்ல வாங்குவாங்க. அது நல்ல ஒரு வேல்யூக்கு அதிகமாக போகும்போது அதை விற்றுடுவாங்க. ஒரு சில கம்பெனிஸோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அந்த ஷேரை விற்க மாட்டாங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணி அவங்க அந்த ஓனர்ஷிப்லேயே வச்சுப்பாங்க. இது இதன்படி தான் ஜென்ரலாக ஷேர் மார்க்கெட்ஸ் வேலை செய்யும். ஷேர் மார்க்கெட்டில் நம்ம கவனிக்கக்கூடியது, இது ஒரு ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட். நம்ம முதல்ல ஷேரை வாங்குவோம். ஒரு வேளை அந்த கம்பெனி நல்லா செயல்படுது, லாபத்தில் போகுதுன்னா நம்மளுடைய ஷேரோட வேல்யூ அதிகமாகும். ஒரு வேளை அது நஷ்டத்தில் போகுதுன்னா நம்ம ஷேரினுடைய வேல்யூ இறங்கிடும். அதுக்கப்புறம் அது மறுபடியும் லாபத்துக்கு போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதனால் ஷேர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட். நமக்கு ஒரு நல்ல நாலேஜ் இருந்தால் தான் நம்ம உள்ளே இறங்கணும். ஸோ இதில் லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது. இதுதான் பேசிக்காக ஷேர், பங்கு. அடுத்தது பாண்ட், அப் அதுக்கு வருவோம். பாண்டுங்கிறது பத்திரம். இந்த பாண்ட் மார்க்கெட் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டில் நம்ம என்ன பார்த்தோம்? கம்பெனி பணத்தை மக்கள்கிட்ட இருந்து வாங்கும். அந்த பணத்தை தந்த மக்களையே ஓனர்ஸாக அந்த கம்பெனியில் சேர்த்துப்பாங்க. பாண்டு பொறுத்த வரைக்கும் அந்த நிறுவனம் இதே போல் மக்களிடமிருந்து வாங்கும். ஆனால் இந்த பணத்தை வாங்கும்போது எப்படி வாங்கினா கடனாக தான் வாங்கும். அந்த கடனை மக்கள் அளிப்பாங்க. அந்த கடன் கொடுத்த மக்கள் பார்த்தீங்கன்னா ஓனர்ஸாக இருக்க மாட்டாங்க. அந்த கடன் கொடுத்த மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு அதுக்கு என்ன வட்டியோ அதை அந்த நிறுவனம் செலுத்திடும். இதுதான் பாண்ட். அப்போது ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா they are owners of the company. Bond holders பொறுத்த வரைக்கும் they are just creditors. அவங்க வந்து ஓனர்ஸ் கிடையாது. இவங்களுக்கு லாபம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாண்டை இவங்க காசு கொடுத்து வாங்கிப்பாங்க. இந்த பாண்டுக்கும் ஒரு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கும், இனிஷியல் வேல்யூ, ஃபேஸ் வேல்யூ. இந்த பாண்டுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அந்த கம்பெனி வைக்கும். அந்த ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் நாலு பர்சன்ட்டோ அஞ்சு பர்சன்ட்டோ ஆறு பர்சன்ட்டோ அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபிக்ஸ்டாக இருக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட். அந்த எப்போ அந்த வருடம் முடியுதோ, அந்த மெச்சூரிட்டி வருதோ, அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து இந்த பாண்ட் ஹோல்டர் வாங்கிக்கலாம். அப்போ பணத்தை நிறுவனத்துக்கு கொடுக்குறாரு, அதுக்கு ரிட்டர்னாக இவருக்கு லாபம் எப்படி கிடைக்குதுன்னா அந்த நிறுவனம் இவருக்கு வட்டி செலுத்திடும், இன்ட்ரெஸ்ட் செலுத்திடும். இப்படி தான் பாண்டு வந்து வேலை செய்யக்கூடிய முறை. பாண்ட்ஸை ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டும் இஷ்யூ பண்ணும், ப்ரைவேட் செக்டர் கம்பெனிஸும் இஷ்யூ பண்ணுவாங்க. கவர்மெண்ட் பாண்ட்ஸ் எல்லாம் ஜென்ரலாக சாவரைன் பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியன் கவர்மெண்ட் கூட பார்த்தீங்கன்னா பாண்ட்ஸை இஷ்யூ பண்ணும், ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இஷ்யூ பண்ணும். அதே போல் ப்ரைவேட் கம்பெனிஸும் பாண்ட்ஸை இஷ்யூ பண்ணுவாங்க. நம்ம கவனிக்கக்கூடிய ஷேர் நம்ம வாங்கிட்டோம்னா அந்த கம்பெனியோட ஓனராகவே நம்ம மாறிடலாம். ஆனால் பாண்டை வாங்கினா நம்ம ஓனராக வாங்க முடியாது, நம்ம வெறும் கிரெடிட்டர் தான். நமக்கு திரும்ப இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் கிடைக்கும். இந்த இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
இது இதுதான் அந்த கூப்பான் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூப்பான் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாண்டில் கிடைக்கக்கூடிய லாபம் தான் ஈல்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஈல்டு, லாபம், இதுதான் பாண்டில் நமக்கு கவனிக்கக்கூடிய விஷயம். அதில் ரிஸ்க்கு கம்மி. ஒரு வருஷத்துக்கு ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட், அந்த கூப்பான் ரேட்டை அறிவிச்சிருவாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ரெகுலராக நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இதில் ஒரு எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது. அந்த நிறுவனம் லாபத்தில் போதோ நஷ்டத்தில் போதோ அதை பற்றி நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டாம். நமக்கு அந்த ஃபிக்ஸ்டு கூப்பான் ரேட் படி நமக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் ஈல்டாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் பேசிக்காக பாண்ட் மார்க்கெட்டுக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் உள்ளே இருக்க டிஃப்ரென்ஸ்.